அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே ஃபோட்டோலே தம்ப்நெயிலே டைட்டிலே பார்த்துருப்பீங்க மக்களே. இந்த 2025 to 2026 ஆண்டிற்கான வேளாண் பட்ஜெட் கூட்டம் நடைபெற்றது. இந்த வேளாண் பட்ஜெட் கூட்டத்தில் விவசாய நகை அடமான கடன்கள் மற்றும் விவசாய பயிர்க்கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும் என்று தமிழக அரசு அறிவிப்பு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. இதுல பயிர் நகை அடமான கடன்கள் தள்ளுபடி தொகையில் கிட்டத்தட்ட 1104 கோடி ரூபாய் கூட்டுறவு வங்கிக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பயிர் விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய பயிர் நகை அடமான கடன்களுக்கு கிட்டத்தட்ட மொத்தம் 60,000 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து பயன்பெற போவதாகவும் இந்த வாக்குறுதியில தீர்மானங்கள் போடப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம நிறைய தீர்மானங்கள் போடப்பட்டிருக்கு. என்னென்ன நலத்திட்ட உதவிகளுக்காக இந்த தீர்மானங்கள்லாம் போடப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கான முழுமையான அப்டேட்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மெயினாக நம்ம இந்த நகை அடமான கடன்கள் எந்தெந்த வங்கிகளில் வைத்திருந்தால் தள்ளுபடி செய்யப்படும், எத்தனை பவுனுக்குள்ள இருந்தால் உங்களுடைய நகை கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்றதுக்கான முழு வீடியோவா இது இருக்க போகுதுங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே தொடர்ந்து தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு முன்பாக நமது கவர்மெண்ட் ஜாப் டெய்லி அப்டேட் சேனலுக்கு இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக முதல் முறையாக நமது சேனலை பார்க்குறீங்க, நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அரசு துறையிலிருந்து வரக்கூடிய எல்லா விதமான கவர்மெண்ட்டோட ஜாப்ஸ் அப்டேட்ஸ் நோட்டிஃபிகேஷன் இது எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே நமது சேனலில் ஈஸியாகவே துல்லியமாகவே தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கான்டாக்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்குங்க. சரிங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இதற்கான முழு அப்டேட்டுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? ஸோ பயிர் நகை அடமான கடன் தள்ளுபடி தொகையில் ரூபாய் 1104 கோடி கூட்டுறவு வங்கிக்கு விடுப்பு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? பயிர்க்கடன் நகை அடமான கடன் தள்ளுபடி தொகையில் ரூபாய் 1104 கோடியை மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு தமிழக அரசு விடுவித்துள்ளது. இதனால் நிதிச்சுமையில் இருந்து வங்கிகள் தப்பித்தன. அதே நேரம் மீதமுள்ள ரூபாய் 2185 கோடியை ஒதுக்க ஜூன் வரை ரிசர்வ் வங்கி கால அவகாசம் அளித்திருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழகத்தில் 2021 ஜனவரி 31 நிலவரப்படி கூட்டுறவு வங்கிகளில் விவசாயிகள் பெற்ற பயிர் நகை அடமான கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என அப்போதைய முதல்வர் பழனிசாமி 110 விதியின் கீழ் சட்டசபையில் அறிவித்தார். அதன்படி 16,43,347 விவசாயிகளின் பயிர் நகை அடமான கடன் தொகை ரூபாய் 12,110 கோடியை தள்ளுபடி செய்யப்பட்டது. அதே போல இந்த திமுக ஆட்சியில் பெற்றதிலிருந்து கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் கடந்த நிலையில இப்போ வாக்குறுதிகள் அளிச்சிருக்காங்க. என்னன்னா, நகை அடமான கடன்கள் அனைத்தும், அதாவது 5 சவரனுக்குள்ள இருக்கக்கூடிய நகை கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும். அது நீங்க கூட்டுறவு வங்கிகளில் வைத்திருந்தாலும் சரி, இல்லை கிராமப்புற வங்கிகளில் வைத்திருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் பேங்க்கு, இல்லை SBI, இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த வங்கிகளில் வைத்திருந்தாலும் உங்களுடைய நகை அடமான கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு மெயினாக நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு நிலத்துக்கும் சரி, ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகை அடமான கடன்கள் உங்களுடைய சிட்டாடங்கள் இதெல்லாமே எடுத்து தான் வச்சுருப்பீங்க. அதுக்கு வந்து இப்போ வந்து ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு அடக்க எண் தராங்க, சரிங்களா. அந்த அடக்க எண் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வங்கிகளில், அதாவது கூட்டுறவு வங்கிகளில் இந்த அடக்க எண் தருவாங்க. அந்த அடக்க எண் வச்சு தான் நீங்கள் இந்த நகைக்கடனை தள்ளுபடி செய்யப்படும். இது எல்லாமே நீங்கள் போயிட்டு அப்டேட் பண்ணிடணும், சரிங்களா. ஸோ இந்த கடன் தள்ளுபடி தொகையை மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு அவ்வப்பொழுது தமிழக அரசு விடுவித்து வந்தது. நிலுவைத் தொகையாக ரூபாய் 3289 கோடியை வங்கிகளுக்கு வழங்காமல் அரசு வைத்திருந்தது. இந்த தொகையை மார்ச் 2025 31க்குள் விடுவித்தால் மட்டுமே தேசிய வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள் கடன் பெற தகுதி பெறலாம் என ரிசர்வ் வங்கி தெரிவித்திருந்தது. ஆனால் இது கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் இதற்கு கால அவகாசம் வந்து நீட்டிக்கப்பட்டிருக்குதுங்க, சரிங்களா. இதையடுத்து தமிழக அரசு ரூபாய் 1104 கோடியை வங்கிகளுக்கு விடுவித்து மீத தொகை 2185 கோடியை விடுவிக்க கால அவகாசம் வேண்டும் என கோரிக்கை வைத்தது. அதன் அடிப்படையில் இப்போ செப்டம்பர், ஓகேங்களா, ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் இதற்கு அப்டேட் கால அவகாசம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதையடுத்து கடன் நிலுவைத் தொகை ரூபாய் 2185 கோடியை 2025 ஜூன் இறுதிக்குள் மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு விடுவிக்க வேண்டும் என கால அவகாசம் அளித்து ரிசர்வ் வங்கி தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ஜூன்ல இருந்து இப்போ ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் நமக்கு இதுக்கு கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா. ஸோ அடுத்ததான் நிதி தட்டுப்பாட்டு பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்றதை பார்ப்போம். மத்திய கூட்டுறவு வங்கி அதிகாரி ஒருவர் கூறியதாவது, நிதிச்சுமையில் தவித்த மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு தமிழக அரசு நிலுவைத் தொகை ரூபாய் 1104 கோடியை விடுவித்தது. வங்கிகளுக்கு ஏற்பட இருந்த நிதி இழப்பு பிரச்சனையை சமாளிக்க உதவும். இதன் மூலம் மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்கள் நிதி தட்டுப்பாடின்றி செயல்பட ஏதுவாக அமையும் என்றதை தெளிவாக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க.
தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களில் அடமானம் வைத்த நகைகளுக்கான தள்ளுபடி தொகை ரூபாய் 606 கோடியை மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு தமிழக அரசு விடுவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள 4500க்கும் மேற்பட்ட தொடக்க கூட்டுறவு சங்கங்களில் விவசாயிகள், பொதுமக்கள் நகை அடமானத்தின் பேரில் கடன் பெற்றிருந்தனர். அவர்களது கடன் தொகை தள்ளுபடி செய்யப்படும் என திரு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது, அனைத்து தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களில் நகை அடமானம் வைத்தவர்களின் பட்டியலை தயாரித்து அதில் 5 பவன் 40 கிராம், அதாவது 40 கிராம் நகைக்கு குறைவாக அடமானம் வைத்தவர்களின் நகை கடன் மட்டுமே தள்ளுபடி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூட்டுறவு வங்கியில், தொடக்க வேளாண்மையில், கிராம வங்கியில் வைத்திருந்தாலும் சரி, அதில் மினிமம் நீங்கள் அதாவது 40 கிராமுக்குள்ளே இருக்கணும். அதாவது 5 கிராம்னா 40 பவுன் வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 பவுன் 5 பவுனுக்குள்ளே இருந்ததுன்னா உங்களுடைய அனைத்து நகை கடன்களும் நகை அடமான கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்ததா, அதன்படி அனைத்து தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களில் அடமானமாக வைத்தவர்களின் 5 பவுன் நகைகளுக்கு கீழ் உள்ள கடன் தொகை முழுவதும் தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படின்றத மென்ஷன் பண்றாங்க. சரிங்களா? அடுத்ததா, இரண்டாம் கட்டமாக தள்ளுபடி தொகை 606 கோடியே 78 லட்சத்தி அந்தந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு தமிழக அரசு விடுவித்துள்ளது. இதன் மூலம் மத்திய கூட்டுறவு வங்கிகள் அந்தந்த தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு தள்ளுபடி தொகையை ஒதுக்கீடு செய்யும். இதனால் நலிவடைந்துள்ள தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்கள் புத்துயிர் பெறும் என கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் அப்படின்றத மென்ஷன் பண்றாங்க. சரிங்களா? இது நகை அடமான கடன்கள் 5 சவரன்குள்ள இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுடைய நகை கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும் என்று உறுதியளிச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து விவசாயிகளுக்கு விவசாய பயிர்க்கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும். ஸோ அந்த விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட 1477 கோடி ரூபாய் வந்து விவசாய பயிர்க்கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க சிறு குறு விவசாயிகளுக்கு தான் பொருந்தும் அப்படின்றத மென்ஷன் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கடன்கள் வந்து 2024 வாங்கிய பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ மீண்டும் விவசாயிகளுக்கு வந்து பயிர்க்கடன் வழங்குவதற்காக கிட்டத்தட்ட 17,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறதாகவும் தகவல் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அதையுமே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ இன்னைக்கான ஸ்கீம் இதுதான். ஸோ மறக்காம நகைக்கடன்கள் அனைத்துமே தள்ளுபடி செய்யப்படும். எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. Thank you.